கூட ஆச்சு இல்லையா?
ம் ம் ம்
பட் அதனால தான் இப்போ வருங்காலத்தில் உங்களோட அப்ரோச் எப்படி சார் இருக்கும் டைட்டிலில்?
இல்லை சார், கரண்ட் மட்டும் இருக்கும் சார்.
இந்த சென்டிமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடையாதா சினிமாவில்?
இன்னும் இல்லை கிடையாது சார், கிடையாது சார். மனசு தான் சார் எல்லாமே. நீங்கள் ஏதாவது ஒரு ராகு காலம் சொல்லுங்கள், ராகு காலம் சார், கெட்ட காலம் சார். அந்த நாளில் வேணால் உங்களுக்கு படம் ஆரம்பிச்சு காட்டுறேன். நான் ராகு காலத்தை ரிலீஸ், யமகண்டத்தை ரிலீஸ் பண்ணுறேன். நீங்கள் டைம் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் வந்து பண்ணி காட்டுறது மாதிரி.
Vijay Antony sir, Vijay
Yes sir, yes, Yamakandam super sir. Sir நீங்கள் தான் சாட்சி. ராகு காலம் யமகண்டம், அது ஏன் டைட்டில் சார். தயாரிப்பாளர் சங்க சார்பா நீங்கள் வேற யாரையும் வைக்க விடாதீங்க ப்ளீஸ்.
சீக்கிரம் அப்ளிகேஷன் கொடுத்துருங்க, ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்துருவேன்.
தயவு செஞ்சு அது சொந்த படமாக இருங்க சார்.
இன்னொரு 10 நிமிஷம் இருந்தா இன்னும் பல டைட்டில் வரும் போல இருக்கே சார்.
கண்டிப்பா கண்டிப்பா நிறைய இந்த
இன்னொரு 10 நிமிஷத்துல இன்னும் பல டைட்டில் வரும்.
sir, Antony sir, Antony sir, நீங்க இங்கே தான், இங்கே தான்.
மாதிரி எடுத்து கொடுங்க ப்ளீஸ். இந்த மாதிரி. Yes sir, yes. எங்கே இருக்கீங்க? எஸ் சார்.
நீங்க வந்து அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு ஆக்ஷன் நடந்தது, அதெல்லாம் வந்து விட்டுருங்க சார். அதில் வந்து ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்க, கடலுக்குள்ள போற மாதிரி.
ம்,
இதே விஷயம் வந்து நீங்க இந்த படத்துலையும் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாங்க.
கடலில் போனது காரோட ஆமாம்.
அதை தண்ணி காருக்குள்ள அப்ப என்ன ஃபீல் பண்ணீங்க?
இல்லை சார், ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி போயிட்டேன்னு நினைக்கிறேன். கடல் முதல்ல இந்த இதோட போனேன், அப்புறம் தான் நான் நேச்சுரல் உண்மையாகவே கடலில் போனேன். ஒன்றும் இல்லை சார், ஆக்சுவலாக சார் சுற்றி ஒரு டீமே இருக்கிறாங்க. சினிமா எடுக்கும்போது சினிமாவில் உள்ள ஹீரோஸோட வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பரான வாழ்க்கை சார். ஆக்சுவலாக வந்து காலையில் 5 மணிக்கு ப்ரொடியூசர் கார் வச்சு கொடுத்துருவாரு, காலைல வந்தாலும் சாப்பாடு போட்டுருவாங்க, பத்திரமா பார்த்துப்பாங்க, ராஜா மாதிரி பார்த்துப்பாங்க. அப்படின்றதுனால எந்த ஒரு ப்ளஸ் வந்து எனி ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு எந்த துறையிலேருந்து நான் அந்த கடலில் விழுந்திருந்தா கூட நான் உண்மையிலே போயிருப்பேன். ஆக்சுவலாக சினிமான்றதுனால உள்ள உள்ள டெக்னீஷியன் டக்குன்னு குடிச்சு காப்பாற்றுறதுன்னு சொல்லிட்டு பெப்சி தொழிலாளர்கள் அது இதுன்னு சொல்லிட்டு பூ போல பார்த்துப்பாங்க எல்லா ஹீரோஸையும். ஸோ அது எப்போவுமே ஒரு பயம் இல்லாமல் தான் எல்லா விஷயத்தையும் ஃபைட்டில் சீனில் கூட பார்த்தீங்கன்னா ரோப்பில் தொங்க விட்டாலும் எதுவாக இருந்தாலும் பயம் இல்லாமல் அணுகிறேன். ஒன்றும் நடக்கலை சோஃபார், நடந்ததும் பெரிய விஷயமா படல. ஐயோ நல்லா பார்த்துப்பாங்க, நாங்கள் பார்த்துப்போம். ப்ரொடியூசர்ஸ் பார்த்துக்கிறாங்களோ ஹீரோஸ் பார்த்துப்போம். ஓகேவா சரி. ஆ ஆ
கேள்வியை சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் இந்த வியாபாரம் எது குறைஞ்சதுன்னு கேட்குறீங்களா சார்? வியாபாரன்றதை தான் சொன்னேன். இப்போது நம்ம இதுக்கு முன்னாடி வரைக்கும் Vijayakanth சார் படங்கள், அவருடைய வெற்றி படங்கள், எல்லா படங்களுமே, எல்லார் படமே சில படங்கள் டிஜிட்டல் விற்காம ரிலீஸ் பண்ணால் விற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு என்ன ஷேர் வருதோ அதை விட கூட விற்கிறது தான் டிஜிட்டல் வியாபாரம். இன்றைக்கி ஒரு படம் 19 கோடி, ஆல்மோஸ்ட் 20 கோடி ஷேர் வந்த படம் 2.75 கோடி டிஜிட்டல் விற்கிதுன்னா அதுதான் அந்த டிஃபரன்ஸ், அந்த பர்சன்டேஜ் பார்த்துங்கன்னு சொன்னேன். ஆனால் அதே மாதிரி இப்போ கர்டன் 19 ரூபா பண்ணுச்சு, மகாராஜா 25 ரூபா பண்ணிச்சு சந்தோஷப்படுறோம், கிடையவே கிடையாது. அதெல்லாம் அது ஒரு 40, இது ஒரு 70 கோடி பண்ண வேண்டிய படம். அவ்வளோ ஸ்டாண்டர்ட் இருக்குது படத்தில், அவ்வளோ குவாலிட்டி இருக்குது. பார்த்து அத்தனை பேருமே நல்லா இருக்குன்னு சொன்ன படம் இவ்வளோ தான் வசூல் பண்ணால் அப்புறம் மீதி வசூல் எங்கே போச்சு? ஏன் வர்றதில்லை ஆடியன்ஸ்? இங்கே ஆடியன்ஸ் வர வைக்கிறதுக்கான முயற்சிக்காக தான் அதை நான் சொன்னேன். டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து ஒரு 5ல் 1 மடங்குக்கு கீழே போயிடுச்சு. அதில் அந்த டிஃபரன்ஸை யார் மேட்ச் பண்ணுறாங்கன்னு ப்ரொடியூசர் ஒரு ஆள் தான் தூக்கிட்டு சுற்றுறாங்க. அதுக்காக யாருமே 100 ரூபா குறைச்சிக்க ரெடியாக இல்லை.
ஆமாங்க, டிஜிட்டல் ஏறிச்சு ஏறிச்சு எல்லாரும் ஏறிக்கிட்டாங்க. டிஜிட்டல் இறங்கிடுச்சு, யாருமே இறங்கலையே, எல்லாம் மேலேயே நிற்கிறாங்க, ப்ரொடியூசர் தான் கீழே நிற்கிறாங்க. நடக்கணும், அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கோம், விரைவில் நடக்கும், அதிரடியாக ஏதாவது நடக்கும். ஆமாம் சார், மோனோபொலி தான் இருக்கு. அந்த மோனோபொலி தான் ஏற்றுனா, வேற யாரும் ரேட்டை ஏற்றலையே. அந்த மோனோபொலி இருக்கிற வந்து உங்களுக்கு அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் வந்து தான் இந்த ரேட்லாம் ஏறிச்சு, மார்க்கெட் ஏறிச்சு. மீதி சேனல்ஸ்லாம் கூடவே வந்தாங்க. பட் ஹையஸ்ட் ப்ரைஸ் பெரிய பெரிய மெகா படங்களை வாங்கினது அவங்க தான் வாங்கினாங்க. இன்றைக்கி அவங்க நான் வாங்கலைன்னு ரிவர்ஸ் பண்ணிட்டுனா அவங்க ரைட்ஸ் வாங்க மாட்டேன்னு சொல்றது. பட் வாங்க மாட்டேன்னு சொல்றது நாம தயாராகணும்ல, அதுக்கு நம்ம இண்டஸ்ட்ரி தயார்படுத்தணும். 2019 என்ன இண்டஸ்ட்ரி இருந்தால் திருப்பி ரிவைவ் பண்ணி அங்கே கொண்டு வந்து அந்த ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்தீங்கன்னா தான் சினிமா எடுக்க முடியும். இல்லாட்டி இது ரொம்ப நாளைக்கு தாங்குற வண்டி இல்லை இது. அதுதான் சொல்ல வந்தேன். அது ஒரு வார்னிங்கை தான் நான் அவ்வளோ வேண்டுகோளாக உங்களுக்கு சொன்னேன். ஆமாம் சார், தயாரிப்பாளர் சங்கம்னு இருந்தால் கூட தனி மனிதனா கூட எல்லாரும் யோசிக்கணும்ல. அதுதான் சொன்னேன், பிரெயின் டெட்டாச்சு, கையை காலை விரல எல்லாம் மாட்டிக்கணும்னு சொன்னேன் நான். Thank you.
Director Vijay Milton சாருக்கு ஒரு கேள்வி. மழை பிடிக்காத மனிதன் சொல்லி கவித்துவமான ஒரு தலைப்பு வச்சுருக்கீங்க. பொதுவாக அதில் 3 கேரக்டர் வருது. சரத்குமார், விஜய் ஆண்டனி, நம்ம சத்யராஜ், 3 கேரக்டர் வருது.
ஆமாம் சார்.
பொதுவாக அந்த மழை பிடிக்காத மனிதர்களை வந்து இந்த ஓம் போபியான்னு சொல்லுவாங்க, ஓம் ப்ரோ போபியான்னு சொல்லுவாங்க, பயமுறுத்து, அதுக்குன்னு ஒரு இது இருக்குது. அந்த மாதிரி ஒரு பயப்பிரச்சனையை வச்சு இது எடுத்துருக்கிறதா, இல்லை எந்த அடிப்படையில் இந்த தலைப்பு வச்சுருக்கீங்க?
சார், நான் ட்ரை பண்ணது என்னன்னா சார், இப்போ அந்த டைட்டில் கேட்டோன்னே உங்களுக்கு ஒரு கேள்வி வருது இல்லை, ஒரு மனுஷனுக்கு வந்து ஏன் மழை பிடிக்கல அப்படின்னு. அந்த கேள்வி தான் சார் இந்த படத்தோட கதை. இந்த படத்துலையும் அந்த ஒரு கியூரியாசிட்டி இருக்குல்ல, அந்த ஒரு ஏன் இவனுக்கு இது பிடிக்கல, ஏன் இவன் இப்படி இருக்கான், ஏன் இவன் இப்படி சுத்திட்டு இருக்கான் அப்படின்ற கேள்வி தான் படத்தை நகர்த்திட்டே போகும். ஸோ அதுக்கு கிளைமாக்ஸ்ல நம்மளுக்கு வந்து ஒரு ஆன்சர் கிடைக்கும். ஓ, இதனாலதான் அவனுக்கு ஒரு மழை நாளில் நடந்த ஏதோ ஒரு சம்பவம், அந்த சம்பவம் என்னன்றது முழு விவரம் கூட நான் சொல்லலை. ஒரு மழை நாளில் நடந்த சம்பவத்தினால அவன் வாழ்க்கை டோட்டலாக மாறிடுச்சு, அதனால அவனுக்கு மழை பிடிக்கலன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும்.
விஜய் மில்டன் சார், இந்த படத்துல Vijayakanth சார் நடிக்க ரொம்ப ட்ரை பண்ணீங்க, நிறைய போராடினீங்க, ஏன் நடிக்கல? அவர் கேரக்டர் தான் சத்யராஜ் சார் நடிச்சிருக்காரா? என்ன நடந்தது?
சார், கேப்டன் இந்த படத்துல இருக்கார் சார். இப்போதைக்கு நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். அவர் வந்து ஒரு பிளெஸ்ஸிங்காக எங்கள் கூட இருக்காரா இல்லை என்னவா இருக்காருன்றதெல்லாம் சொல்ல விரும்பல. ஆனால் இந்த படத்தில் கேப்டன் இருக்கார்.
Sir Vijay sir, Vijay Milton sir, உங்களை தான் சார். நீங்கள் லாஸ்ட் டைம் வந்து இல்லை அண்ணன், லாஸ்ட் டைம் வந்து சத்யராஜ் சார் வந்தாங்க. அப்போ வந்து அவர் சொன்னார் என் ஃபோட்டோ கூட பின்னாடி வைக்கலன்ட்டு. சார் இப்போ வந்து எல்லார் ஃபோட்டோ வச்சுருந்தா தான் காரணமா அவர் கேட்டதுக்காக தான்?
சாரி, ஃபோட்டோ வைக்கலன்னு கேட்டாரா சார்?
ஆமாம், லாஸ்ட்ல.
எப்போ? லாஸ்ட் ஃபங்க்ஷன் இல்லையே சார், ஃபோட்டோ இருந்துச்சு.
ஆமாம், இல்லை திரும்பி பார்த்து என் ஃபோட்டோ கூட இல்லையேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இல்லை சார், இருந்தது சார், டிசைன் பண்ணியிருந்தோமே. நாங்கள் யாருமே விடலை, சரத்குமார் சாரும் சரி சார், ஏன்னா எல்லாருமே சீனியர் ஆக்டர்ஸ், அவங்களுக்கான ஸ்பேஸை நம்ம கண்டிப்பாக மரியாதை கொடுக்கணும்னு கரெக்டாக ப்ராப்பராக டிசைன் பண்ணியிருந்தோம். அப்படி சொல்லலையே அவர், நான் இருந்தேன் அந்த ஃபங்க்ஷன்.
சார் அப்புறம் சார், இப்போ நீங்கள் எல்லா படமே வந்து யூஏ தராங்க. நீங்கள் வந்து கதை எழுதும் போதே மழை பிடிக்காத மனிதன் வந்து ரொம்ப நல்ல சப்ஜெக்டாக இருக்கும். யூஏ கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு?
இல்லை சார், சென்சார் ஆஃபீஸில் எனக்கு சொன்ன முதல் விஷயமே உள்ள நுழைஞ்ச உடனே எல்லாரும் பார்க்குற ஒரு படம் எடுத்திருக்கீங்க, வாழ்த்துக்கள் அப்படிதான் சொன்னாங்க. சொல்லிட்டு ஏன் யூஏ கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு அடிதடி இருந்தாலே யூஏ தான். ஒருத்தனை வந்து நம்ம கட்டையை எடுத்து அடிக்கிறோம், அவன் நல்லவனோ கெட்டவனோ, அப்படி ஒரு சண்டை காட்சி இருந்தாலே நாங்கள் யூஏ கொடுத்துருவோம், அதனால யூஏ கொடுக்குறோம், மற்றபடி எந்த கட்டுமே இல்லைன்னு சொல்லி தான் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க.
Thank you sir.
நன்றி. இப்போது நன்றி.